என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, இந்த காணொளி பதிவு எதற்காக அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு செந்தில் மல்லர் அண்ணன் கண்டித்து ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தார். ரொம்ப ஸ்பீடாக இருந்தாப்புல, பரவாயில்ல, வரவேற்கத்தக்கது தான். ஜாதி பற்று, ஜாதி உணர்வு அப்படி தான் இருக்கணும். நம்ம சமூகத்திலையும் கழிச்சிட கட்ட நாய்கள் இன்னும் இருக்குது. எம்எல்ஏவும் எம்பியாவும் மந்திரியா இது இங்கெல்லாம் இருந்து என்ன செய்ய? ஆ? சரி உறவுகளே, அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களை பேசியதை கண்டித்து சாட்டை துரைமுருகன் என்பவர் வந்து ஒரு கண்டன பதிவு ஒன்றை போட்டிருந்தார். அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் வந்து ஜாதி வெறியர் என்று கூறியிருந்தார். வா பேசி பார்ப்போம், வரலாறு பேசி பார்ப்போம்னு சொல்லி சொன்னார். செந்தில் மல்லர் வேண்டாம், நீ என்னிடத்துல வரலாறு பேசு, ஃபஸ்ட்டு எதை பற்றி பேசலாம் சொல்லு. பாண்டியர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி பேசலாமா? இல்லை தேவருங்கின்ற பட்டம் பொதுவானதா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு சொந்தமானதா, அதை பற்றி பேசலாமா? இல்லை கலவரங்கள் அதிகம் ஏற்பட்டது யார் இருக்கும்போது, அதை பற்றி பேசலாமா? இல்லை ஜாதி வெறி ஜாதி வெறின்னு சொல்கிறேன்ல, யார் ஜாதி வெறியோடு செயல்பட்டு கொண்டிருக்காங்க, ஜாதி வெறியை வெளிக்கொணர்ந்தாங்க, ஒரு ஒரு சமூகத்தின் தலைவர்களை யார் பொது வெளியில் அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பேசலாமா? எந்த இடத்துலையாவது என் இனமான சொந்தங்கள் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களை எந்த இடத்துலையாவது இது வரைக்கும் ஏதாவது பேசியதுண்டா? கிடையாது. இல்லை, அதையும் விட்டுடலாம். வேறு எதை பற்றி பேசலாம் சொல்லுப்பா. ஐயா, எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனார் வந்து இராணுவத்தில் பணிபுரிஞ்சார். இல்லை, அவர் இராணுவத்தில் பணிபுரிய இல்லை, அவருக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் இதே கிடையாது, சம்மந்தமே இல்லை அப்படின்னீங்க. எதை அதை பற்றி பேசலாமா? எந்த வரலாறு பற்றி எதை பற்றி பேசணுமோ சொல்லுங்கள், அதை பற்றி பேசுவோம். இல்லை நீங்கள் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தீங்களே, எங்களை பூரா கோயிலுக்குள்ளே கொண்டு போனது மீனாட்சி அம்மன் கோயில் நுழைவாயில் போராட்டம், அதை பற்றி பேசலாமா சொல்லுங்கள். இல்லைனா முதுகுளத்திற்கு முதுகுளத்தூருக்கு கலவரத்தின் போது, அதாவது இவர் தேர்தலிலே வெற்றியடையாத போது, திரு முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து தேர்தலில் வெற்றியடையாத போது பறையர் சமூக மக் பறையர் சமூக பெண்களையும் பள்ளர் சமூக பெண்களையும் நாடார் சமூக பெண்களையும் இஸ்லாமிய மத பெண்களையும் பலாத்காரம் செய்ய சொன்னாரே, அதை பற்றி பேசுவோமா? இல்லை திரு முத்துராமலிங்கம் அவர்களால் ஐயா தமிழகத்துக்கே கல்விக்கண் திறந்தவர், அவர் அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள் பற்றி பேசுவோமா? இல்லை என்ன சொன்ன ஒன்று, ஒரு நல்ல ஒரு லைன் ஒன்று சொன்னேப்பா. ஆ, தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்கள் தாக்கப்படுவ ஒடுக்க ஒடுக்கப்பட்டால் என்னுடைய இதயத்தை கிழிச்சு ரத்தத்தை குடிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னேன். சாதிய வன்மம், சாதிய ஒடுக்குமுறை எந்த சமுதாயத்தால் இதுவரையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதை பற்றி பேசுவோமா? எதை பற்றிப்பா பேசணும்? வா பேசுவோம். உனக்கு திராணி இருந்தால் வாடா, நீ நல்ல ஆம்பளை அப்படின்னா என்கிட்ட பேசு, வரலாறு பேசணும். என்னுடைய தொடர்பு என்ன தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல, நீ நாம் தமிழர் கட்சியில் தானே இருக்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரனும் என்னுடைய தொடர்பு எண் வச்சுருப்பான். சரியா? நீ எங்கே பேசணும்னு சொல்கிறியோ அங்கே பேசுவோம், வரலாறு பேசி பார்ப்போம். சரியா? நீ பே நீ நீ எந்த எந்த டாப்பிக்கை பற்றி பேசணும்னு முடிவு பண்ணு, நீ முடிவு பண்ணு. ஏன்னா எதிரி எந்த ஆயுதம் எடுக்கானோ அந்த ஆயுதத்தின் படி போர் செய்தது தான் ஒரு வீரனுக்கு அழகு. சரியா? எதிரி வைக்கக்கூடிய கையில் வச்சிருக்கக்கூடிய ஆயுதத்தை ஆயுதத்தை பொறுத்து தான் நம்மளுடைய வீரமும் திறனும் வெளிப்படும். சரியா? ஆக நீ முடிவெடு, எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நீ முடிவெடு. சரியா? ஆக வந்து சும்மா எது சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காத. இங்கே வரலாறு தெரியாமல் யாரும் கிடையாது. என்கிட்ட பேசு, எங்கள் அண்ணன் செந்தில் மலர்கிட்ட பேசுகிறேன்னா நீ பேண்டு உழப்பிடுவ. சரியா? வரலாறு என்கிட்ட பேசு, எங்கள் அண்ணன்கிட்ட பேசுகிற அளவுக்கு உனக்கு திராணியும் கிடையாது, புத்தி கூர்மையும் கிடையாது. சரியா? ஆக பரவாயில்ல, உன்னை பாராட்டுவேன். நான் ஒரு விஷயத்தில் பாராட்டுவேன். உன்கிட்ட இருக்க பார்த்தியா சாதி உணர்வு, அதுக்கு வந்து உனக்கு சல்யூட்டு. ஏன்னா என் ச என் சமூக தலைவரை, என் சமூகம் கடவுளாக வணங்கக்கூடிய ஒரு தலைவரை கண்ட நாயெல்லாம் பொது வெளியில் பேசுகிறான். அப்போல்லாம் வாய் திறக்காதவன் உன் சமூகத்தில் ஒருத்தரை பேசணுன்னா கொதிச்ச பார்த்தியா, பாராட்டலாண்டா அவனைய. நீ சாதி வெறியனா, செந்தில் மல்லர் ஜாதி வெறியனாடா, எங்கள் அண்ணன் ஜாதி ஜாதி வெறியனா? ஆ பரதேசி நாயி செந்தில் மலரை பேசுறதுக்கு உனக்கு என்னடா அருகுது இருக்கு? ஏண்டா அடுத்தவன் பொருளுக்கும் அடுத்தவன் கேவலங்கட்ட நாய், அடுத்தவன் மனைவி மேலே ஆசைப்படுற நாய் நீ, ஆ இன்னொருத்தவன் தொட்டு பொருளை நீ பயன்படுத்துகிறவ, நீ வந்து பொது வெளியில் பேசுகிற பரதேசி. ம் பேசுகிறா, எதை பற்றிடா பேசுகிறோம், எந்த இதை பற்றி பேசுகிறான்னு சொல்லு. நான் தான் அடுக்காக சொல்லிட்டேன், நீ எதை பற்றி பேசுகிறாலும் நீ தான் முடிவு எடுக்கணும். அதை பற்றி எதை பற்றி பேசணும்னு சொல்லி முடிவெடு. இல்லை அவரை பற்றி இன்னொன்று தாடிக்காரர் எழுதியிருக்காரு, பெரியார் ஐயா பெரியார் அவர்கள் எழுதியிருக்காரு அவருடைய வரலாறு, அது ஒரு புக்கு இருக்குது, அதை பற்றி பேசுவோம். ஐயா பெரியாரை பற்றி பேசுவோம். இல்லை அதே சமூகத்தை சேர்ந்த அகமுடையார் சமூக ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் எழுதியிருக்காரு அவருடைய நற்குணங்களை பற்றி, அதை வேணால் பேசுவோம். எந்த இடத்துலையாவது எந்த இடத்துலையாவது தமிழகத்தில் எந்த இடத்துலையாவது இந்த மக்களால், என் இனமான மக்களால் எந்த சமூக மக்களும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்கன்னு சொல்லிடு, இந்த மீசையை சிரைச்சிக்கிறேன்டா.
கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் ஒருவருக்கொருவர், ஆனால் எந்த இடத்துலையும் ஒடுக்குமுறை இருந்தது கிடையாது, ஜாதி வன்மம் கிடையாது. என் இனமான மக்களை இதுவரைக்கும் வன்மத்திற்கு வன்மத்துக்குள்ள ஜாதிய வெறியோடு அடக்குமுறை செய்கிறது யாருன்னு பாரு. ஏ நாங்கள்லாம் உயர்ந்த ஜாதிக்காரங்க, எங்கள் தெருவுக்குள்ளே செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி எந்த சமுதாயத்தை சேர்ந்தவன்டா சொன்னால் பரதேசி. ஆ நாங்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த சமுதாயத்துக்காரன்டா சொன்னால் நீ ஜாதி வெறி ஜாதியை பற்றி இதை வரலாறை பற்றி என்கிட்ட பேசுறியாடா பரதேசி. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, வரலாறு பேசணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா வாயே திறக்க முடியாது. நீங்கள்லாம் அந்த அளவுக்கு உருட்டி வச்சுருக்கீங்க, சரிங்களா? முதல்ல உண்மையை பேசுங்க, உண்மை வரலாறு என்னமோ அதை புகட்டுங்க, இளைஞர்கள் இடத்துல அதை கொண்டு போய் சேருங்க, சரியா? ஆக இதோட நிறுத்திக்க. உன்னோட சாதி உணர்வு உன் சமூகத்தை சார்ந்தவர்களோட நிப்பாட்டிக்கோ. மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது பரதேசி நாய் சாட்டை துரைமுருகனுக்கு, சரியா? ஆக என் இனமான சொந்தங்கள் உடனடியாக அவசர கூட்டம் ஒன்றை ஏற்படுத்துங்க. அனைத்து அமைப்புகளும் அனைத்து அமைப்புகளோட தலைமைகளுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். அண்ணன் செந்தில் மலர் அவர்களை வந்து நேற்று காவல்துறை போய் அண்ணனோட வீட்டில் போய் அத்துமீறி உள்ளே போய் பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு தீர்வு கிடைச்சே ஆகணும். ஏன்னா அவர் கொலை பண்ணலை, யாரையும் குத்தி கொலை பண்ணலை. தென் மாவட்டத்தில் நடக்கிற மாதிரி மா எங்கே எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களை போய் மாறி மாறி யாரையும் வெட்டலை, சரிங்களா? பேசினார்ல, வரலாறு தான் பேசினார். வரலாற்று வரலாற்று பூர்வமாக பண்ணுங்க, வரலாற்று பூர்வமாக செய்வோம். ஒடுக்குமுறைக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னா தென் மாவட்டம் மீண்டும் தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி ஆறு அந்த நிலைமைக்கு போய்விடும். செந்தில் மல்லர் கைது என்றால் மேலும் சொல்கிறேன், தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் மீண்டும் தேவேந்திர குல இளைஞர்களை போலி கைத்துப்பாக்கிகளோடும் நாட்டு வெடிகுண்டுகளோடும் பார்க்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி வச்சிடாதீங்க தயவு செஞ்சு. நாங்கள் வேண்டிக்கிறதெல்லாம் அதே தான். ஏன்னா மீண்டும் பசுபதி பாண்டியன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு எங்களை கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா எல்லா இளைஞனும் இப்போ குதிச்சு போயிருக்காங்க. இவங்க பேசும்போது நாங்கள் அமைதியாக இருக்கணும், நாங்கள் பேசும்போது அவங்க வந்து ஏறி மிதிப்பாங்க அப்படின்னா அதை எந்த ஒரு காலத்திலையும் இனி என் சமூகம் ஏற்றுக்கிறாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்க திருந்திக்கங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய, ஏன்னா அதே காவல்துறையில் என் சமூகமான என் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் பெரியவர்களும் பணியாற்றுறாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் எவிடன்ஸோடு எல்லார்ட்டையும் இருக்கும். நீங்கள் நம்ம செய்கிற தவறு வெளிக்கொணராது அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா இதுவரையிலும் தென் மாவட்டத்தில் நடந்த கொலைகளை ஆய்வு செய்வதற்காகவே என் சமூகத்தை சார்ந்த பதினாறு பேர் கொண்ட இராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் கலாய்வு பண்ணிட்டு தான் இருக்காங்க. யார் குற்றம் வாலி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை நீதிம நீதிமன்றத்தில் விரைவில் சமர்ப்பிப்போம். குற்றவாளிகளுக்கு யார் துணை புடுறா, எந்த அதிகாரிகள் துணை புடுறாங்கிறத கண்டிப்பாக வெளிக்கொணர்வோம். ஏன்னா காவல்துறையோடைய நிலைமையை பற்றி சொல்லவே வேண்டாம். ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி காவல்துறை நீதிமன்றமே சொல்லுச்சு. ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாமே எண்பது சதவீதம் பேர் வந்து லஞ்சவாதிகள், ஊழல்வாதிகள்னு சொல்லி நீ சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. இப்போது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போதைப் பொருள்களுக்கு போதைப் பொருள்கள் வந்து தமிழகத்தில் வந்து இறங்கு இறங்குவதற்கு சப்ளை செய்வதற்கு வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றி எண்ணூற்றி அறுபது பேர் அதிகாரிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எண்ணூற்றி அறுபது பேர் இருக்காங்க. இது சர்வே. அதுபோக தமிழகத்தில் நடந்த கொலைகளுக்கு கையூடலாக அதிகாரிகள் பெற்றது வந்து இதுவரைக்கும் கையூடல் பெற்ற அதிகாரிகளோட லிஸ்ட்டு விரைவில் வெளி வரும். பேரோட சொல்லுவேன், பயப்படாதீங்க, பேரோடு வரும். அதுக்கான ஆய்வுகள் நடத்தி கொண்டே இருக்கும். மல்லர் வீழ்ந்தால் இந்த மண் வீழ்ந்ததாக அர்த்தம். மல்லர்கள் வீழ்ந்தால் இந்த மண் வீழ்ந்ததாக அர்த்தம். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. காவல்துறையாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவரை பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசியுங்கள். பேசிய பின்பு வார்த்தைகளை திருப்பி எடுக்க முடியாது. ஆக மீண்டும் ஒரு நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சமூகத்தின் மீது என்றும் அக்கறை கொண்ட நெல்லை பாலு. வணக்கம் உறவுகளே.